12th chemistry இந்த ஷார்ட் வீடியோவிலே குளோரினின் வெளுக்கும் பண்பு, Bleaching action of chlorine மற்றும் கந்தக டை ஆக்சைடின் வெளுக்கும் பண்பு, Bleaching action of SO2 பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த கேள்விகளானது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படுகின்ற கேள்விகள். குளோரினின் வெளுக்கும் பண்பு. குளோரின் நீருடன் வினை புரிந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தையும் ஐப்போகுளோரஸ் அமிலத்தையும் தருகிறது. இவ்வாறு உருவான ஐப்போகுளோரஸ் அமிலம் சிதைந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தையும் பிறவி நிலை ஆக்சிஜனையும் தருகிறது. பிறவி நிலை ஆக்சிஜனானது அணு ஆக்சிஜன் எனவும் அழைக்கப்படுகிறது, அட்டாமிக் ஆக்சிஜன். இவ்வாறு உருவான அட்டாமிக் ஆக்சிஜன், அதாவது பிறவி நிலை ஆக்சிஜனே குளோரினின் வெளுக்கும் பண்புக்கு காரணமாக அமைகிறது. நிறமுள்ள பொருள்கள் மீது பிறவி நிலை ஆக்சிஜன் செயல்பட்டு நிறமற்ற விளைபொருளை தருகிறது. குளோரினின் இந்த வெளுக்கும் பண்பானது நிலையானது, அதாவது பெர்மனன்ட். இந்த பண்பின் காரணமாக பருத்தி துணிகள், காட்டன் ஃபேப்ரிக்ஸ், காகிதம், பேப்பர் மற்றும் ரேயான் ஆகியவற்றை வெளுக்க குளோரின் பயன்படுகிறது. கந்தக டை ஆக்சைடின் வெளுக்கும் பண்பு, Bleaching action of SO2. Sulphur dioxide ஆனது நீருடன் வினை புரிந்து H2SO4 என்ற கந்தக அமிலத்தையும் H என்ற பிறவி நிலை ஹைட்ரஜனையும் தருகிறது. இச்சமன்பாட்டை முதலில் சமன் செய்து கொள்வோம். நீருக்கு முன்பு 2, எனவே 4 ஹைட்ரஜன், பிறவி நிலை ஹைட்ரஜன் முன்பு 2. சமன்பாடு சமன் செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு உருவான பிறவி நிலை ஹைட்ரஜன் நிறமுள்ள X என்ற பொருளுடன் வினை புரிகிறது. இதன் மூலம் நிறத்தை நீக்கி நிறமற்ற பொருளாக மாற்றுகிறது. கந்தக டை ஆக்சைடானது நீரின் முன்னிலையில் தனது ஒடுக்கும் பண்பினால் நிறமுள்ள கம்பளி, பட்டு, ஸ்பாஞ்சுகள் ஆகியவற்றை நிறமற்றவைகளாக மாற்றுகிறது. கந்தக டை ஆக்சைடின் இந்த வெளுக்கும் பண்பானது ஒரு தற்காலிக பண்பாகும். குளோரின் மற்றும் சல்பர் டை ஆக்சைடின் வெளுக்கும் பண்பிற்கிடையே உள்ள வேறுபாடுகளை எழுதுக. வரிசை எண் குளோரினின் வெளுக்கும் பண்பு, SO2 வின் வெளுக்கும் பண்பு. 1. குளோரினின் வெளுக்கும் பண்பு பிறவி நிலை ஆக்சிஜன் காரணமாக அமைகிறது. SO2 win வெளுக்கும் பண்பு பிறவி நிலை ஹைட்ரஜன் காரணமாக அமைகிறது. 2. பிறவி நிலை ஆக்சிஜன் காரணமாக ஆக்சிஜனேற்ற வினை நடைபெறுகிறது. பிறவி நிலை ஹைட்ரஜன் காரணமாக ஒடுக்க வினை நடைபெறுகிறது. குளோரினின் வெளுக்கும் பண்பு நிரந்தரமானது. SO2 win வெளுக்கும் பண்பு தற்காலிகமானது.